வணக்கம் நண்பர்களே. இந்த PYQ video நான் பாட்டுக்கு போட்டுட்டு ஆஃபீஸ் போயிட்டேன். நிறைய comments, both positive and negative comments. So regarding, அதாவது PDF வேணும்னு நிறைய பேர் கேட்குறீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. PDF கேட்குறது ப்ளஸ் வந்து புக்ஸ் வந்து காஸ்ட் அதிகமாக இருக்குது அந்த மாதிரி ஒரு இதில். PDF பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் இந்த ஒர்க் வந்து எவ்வளோ டைம் எடுக்கும் சொல்லிட்டு. It required lot of work. அது ஆஃபீஸ் போயிட்டு வந்து நிறைய நேரம் பண்ணணும். ஆனால் அதை ஒரு பிடிஎஃபாக கிடச்சதுன்னா உங்களுக்கு தெரியும், டெலகிராமில் இன்றைக்கி இல்லாத மெட்டீரியலே கிடையாது. எல்லா மெட்டீரியலுமே இன்றைக்கி ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஒரு கொஷின் பேங்க்கை ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து வாட்டர் மார்க் ரிமூவ் பண்ணி மெட்டீரியலாக வந்து மாற்றிடலாம். ஸோ அதனால தான் வந்து என்னென்னா விஸ்டமில் அவங்களும் வந்து இந்த மெட்டீரியலை வந்து பிரிண்டடாக கொடுப்போம். பிரிண்ட் போட்டால் அந்த பிரிண்டிங் காஸ்ட் தான் அவங்க கேட்குறாங்க. இன்னொன்று அவங்களுக்கு என்னென்னா இதை பிரிண்ட் போடுறது ரொம்ப கஷ்டம். பிரிண்ட் போடணும்னா ஒரு ரேப்பர் டிசைன் பண்ணணும், அதை வந்து அனுப்பணும், ப்ரூஃப் ரீடிங் பார்க்கணும், அதுக்கப்புறமா வந்து அதை டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ளஸ் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொரியர் பேக் பண்ணி கொரியரில் கொடுத்து அதுக்கு பேக்கேஜிங்கு, இந்த மாதிரி நிறைய எஃபர்ட் இருக்குது. It is easy to share PDF. But ஆனால் அது எப்படி நம்ம பிரிண்ட் போட்டாலும் உங்களுக்கு ஆகிற காஸ்ட்டு தான் அவங்க வந்து சொன்னாங்க. பட் இந்த 3000 ருபீஸ் வருது ஒரு புக்கு 500 அப்படின்னு சொல்லிட்டு 6 புக் அப்படின்னம்னா இதுக்கு இன்னொரு அல்டர்னேட் இருக்குது. எனக்கு வந்து இந்த பிரிண்டட் மெட்டீரியலாக வேணாம், நான் டிஜிட்டலாக மட்டுமே பார்க்க போகிறேன் அப்படின்னம்னா ஆப்பில், அதாவது விஸ்டமோட ஆப் வச்சுருக்காங்க. இந்த ஆப்பில் வந்து PDF வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு நாமினல் ப்ரைஸ் ஒரு 500 ருபீஸ் அந்த மாதிரி வச்சுட்டா அதை நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 1 இயருக்கு கரண்ட் அஃபேர்ஸ், மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ்னால் இங்கே 39 ருபீஸ், அதுவே உங்களுக்கு ஒரு 500 வரும். அதையும் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அதை வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ 500 ருபீஸ்க்கு உங்களுக்கு எல்லா பிவைக்குமே, இன்னும் இதுக்கப்புறம் வரக்கூடிய எக்ஸாமோட PYQ எல்லாமே வந்து அதில் ஆப்பில் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியாது, ஸ்க்ரீன்ஷாட் அடிக்க முடியாது. படிக்கிறதுக்காக நான் வந்து ஆப்பில் தான் படிப்பேன், அதாவது ஃபோனில் தான் படிப்பேன், டேப்ல படிப்பேன், லேப்டாப்பில் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இதை வந்து ஒரு 1 டேல வந்து அதை எனேபிள் பண்ணிடுவாங்க. இன்னொன்று, விஸ்டம் அகாடமியை பொறுத்த வரைக்கும் இதோட ஃபவுண்டர் கார்த்திகேயன், அவர் என்னுடைய பிரதர் தான். ஸோ நிறைய நெகட்டிவ் கமெண்ட்டு, அதில் என்னன்னா மணி மைண்டடு, நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் பண்ணுறீங்க, don't join, இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. விஸ்டமில் கார்த்திக் சார் இருக்கக்கூடிய ஒரே மணி இந்த தமிழ் மணி மட்டும்தான், வேற எந்த மணியும் வந்து இல்லை. ஏன்னா அவர் ஒரு 16,000 ரூபா ஃபீஸ் வாங்கினாருன்னா 30,000 ரூபா செலவு பண்ணுவார் பசங்களுக்கு. அது மென்டார் அரேஞ்ச் பண்ணுறதாகட்டும், இல்லை கிளாஸ் அரேஞ்ச் பண்ணுறதாகட்டும், மெட்டீரியல் ஆகட்டும், மெட்டீரியலே ஒரு 5,000 கொடுப்பார். எல்லா மெட்டீரியலும் மொத்தமாக ஒரு 15 மெட்டீரியல் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பிரிண்ட் போட்டு கொடுத்துட்டே இருப்பாரு. 10 லைன் எங்கிட்ட காசு கேட்பார், ஏன் சம்பளத்தில் வாங்குவார். இதெல்லாம் வந்து இருக்கே தவிர மணி மைண்டட் அப்படின்னு சொல்லி எந்த ஆங்கிள் வந்து நிறைய கமெண்ட்ஸ் கூகுள் ரிவ்யூலையும் சரி யூடியூப்லையும் சரி நிறைய கமெண்ட்ஸ் ரிமூவ் பண்ணிட்டே இருக்காங்க. எது வந்து ஆஸ்பிரண்ட் தான் பண்றாங்களா இல்லை வேணும்னே பண்றாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இதை நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று, நானும் பரிதாபங்கள் பார்த்தேன். பரிதாபங்கள்ல வர்ற மாதிரி இன்ஸ்டியூட் வந்து இது கிடையாது. ஏன்னா இது வந்து பாஸ் பண்ணாதவங்க நடத்துறது இல்லை, பாஸ் பண்ணவங்க. கார்த்திக் சாருமே வந்து போலீஸ்ல சர்வீஸ் வாங்கினார் 2017 AR select ஆனவர் தான் அவர். அதுக்கப்புறம் வந்து அவர் ட்ரெயின் பண்றேன்னு சொல்லி இந்த ஃபீல்டில் வந்து இறங்கியிருக்காரு. நானும் வந்து என்னுடைய ஃப்ரீ டைம்ல சாட்டர்டே சண்டே ஈவினிங் வந்து கொடுத்துருக்கேன். Thank you.